இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். குறிப்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது பிரித்தானியாவுக்கு செல்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டிருந்தால் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது பயணமாகிறதுக்கு ஆயத்தமாக இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது பிரித்தானியா செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அதிரடியான ஒரு அவசர அறிவிப்பு ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன என்பதை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய ஒரு கவலையான ஒரு கொடுமையான விடயம் என்று கூட சொல்ல முடியும். அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்த ஒரு பகடி வதை, ஒரு சித்திரவதை காரணமாக ஒரு மாணவனுக்கு வந்து கேட்கும் திறன் குறைவடைந்தது மட்டுமல்லாமல் தற்பொழுது அது ரீதியான ஒரு அதிரடியான நடவடிக்கை ஒன்றும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அதன் பின்னராக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே அறிந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே அது சம்பந்தமாக அதிரடியான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியாக இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த இரண்டு செய்திகளினுடைய விரிவான தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், இந்த ஐரோப்பிய பயணிகள், அதாவது பிரித்தானியாவிற்குள் வரக்கூடிய ஐரோப்பிய பயணிகள் வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் நாளைய நாளில் இருந்து நீங்கள் வந்து மின்னணு பயண அனுமதி ஒன்றை வைத்திருக்கிறது என்பது வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை காலங்களும் அதனை பார்த்தார்களா இல்லையா என்பதை கடந்து நாளை முதல் அது நீங்கள் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும் என்பது வந்து கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த மின்னணு பயண அனுமதி என்று பார்க்கின்ற பொழுது the electronic travel authorisation ETA என்று அழைக்கப்படக்கூடிய குறிப்பிட்ட அந்த ஆவணத்தினை தான் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ETA பொறுத்த வரைக்கும் 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாக கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதனை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் உங்களுக்கு செலவாகக்கூடிய பணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் 10 பவுன்ஸாக இருக்கின்றது. அதே சமயம் வருகின்ற ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி முதல் இந்த 10 பவுன்ஸ் என்பது சற்று அதிகரித்து 16 பவுன்ஸாக உயர்த்தப்பட இருக்கின்றது. இந்த ஒரு முடிவினை வந்து பிரித்தானிய உள்துறை அலுவலகம் முடிவு செய்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் முக்கியமாக நீங்கள் பெரியவர்கள் என்பதை தாண்டி குழந்தை சிறுவர்கள் எல்லாருக்குமே இந்த ETA எனப்படுகின்ற இந்த ஒரு ஆவணம் வந்து கட்டாயமாக எடுத்து வைத்திருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த பிரித்தானியாவிற்கு பயணம் செய்யக்கூடிய ஐரோப்பிய பயணிகள் எல்லாருமே இது தொடர்பில் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டு வைத்திருப்பது இன்னுமே சிறந்ததாக இருக்கும். அதே சமயம் நாங்கள் இரண்டாவது விடயத்துக்குள்ளே போவோமாக இருந்தால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், அதாவது இலங்கையிலேயே ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம். குறிப்பாக தமிழர் பகுதியிலே வடபகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் என்று கூட சொல்ல முடியும். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல தற்பொழுது விஞ்ஞான பீடத்திலே வந்து ஒரு புதுமுக மாணவர் ஒருவர் வந்து தெரிவாகி அந்த பீடத்துக்கு வந்து செல்கின்றார். இப்படி செல்கின்ற சமயத்துல அந்த பீடத்தினை சேர்ந்த சிரேஷ்ட மாணவர்களினால ஒரு பகடி வதை சித்திரவதைக்கு வந்து உள்ளாக்கப்படுகின்றார். இப்படியான சமயத்துல அந்த மாணவனுக்கு வந்து காதிலே கேட்கும் திறன் என்பது குறைகின்றது. அவர்கள் தாக்கிய அந்த ஒரு விடயத்தினால கேட்கும் திறன் என்பது குறைவடைகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த மாணவனுடைய தந்தை வந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும்படியாகவும் தன்னுடைய மகனுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கும்படியுமாக பல நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்திருக்கின்றார். இந்த அடிப்படையில இந்த சம்பவம் தொடர்பான ஒரு விவரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த தாக்குதலுக்கு உள்ளான இந்த மாணவன் வந்து நாத்தாண்டியா எனப்படுகின்ற பகுதியை சேர்ந்த ஒரு மாணவன். குறிப்பாக இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்று வருகின்ற பொழுது வெறுமனே தமிழ் மாணவர்கள், அதுவும் வடபகுதியை சேர்ந்த மாணவர்கள் தான் படிப்பார்களா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இது எல்லாருக்குமே தெரியும். இலங்கையிலே முழுவதுமாக, இலங்கை முழுவதுமாக இருக்கக்கூடிய பல இடங்களிலிருந்து மாணவர்கள் வந்து குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்துக்கு வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நாத்தாண்டியா பகுதியை சேர்ந்த ஒரு மாணவனும் விஞ்ஞான பீடத்துக்கு தெரிவாகி அங்கே வந்து தன்னுடைய கல்வியை தொடர்வதற்காக வருகின்றார். வருகின்ற சமயத்துல தான் அவருடைய இந்த சிரேஷ்ட மாணவர்களினால இந்த ஒரு சம்பவம் நடந்து வருகின்றது. குறிப்பாக 27ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 27ஆம் தேதி இந்த மாணவன் தன்னுடைய அந்த பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தன்னுடைய விரிவுரைகளுக்கு செல்வதற்காக, அதற்கு சமூகம் அளிக்கிறதுக்காக சென்று கொண்டிருந்த சமயத்துல இந்த சிரேஷ்ட மாணவர்களால வழிமறிக்கப்பட்டு வலுக்கட்டாயமாக அந்த மாணவன் வந்து மோட்டார் சைக்கிளை ஏற்றிக்கொண்டு ஒரு தனியார் மாணவர் விடுதிக்கு வந்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அங்கு இந்த மாணவனை மட்டும் இல்லாமல் வேறு சில இன்னும் கொஞ்சம் மாணவர்களை, அவர்கள் புதுமுக மாணவர்களை வந்து அங்கு கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கி தாக்கி கொண்டு இருந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு நிலைமையில மயக்கமடைந்த இந்த மாணவனுக்கு அதன் பின்னராக வலுக்கட்டாயப்படுத்தி மாத்திரைகளையும் வந்து பருக்கி அதன் பின்னராக அந்த மாணவனை வந்து எந்த இடமென்றே தெரியாத ஒரு இடத்திலே கொண்டு சென்று விட்டு விட்டு அவர்கள் போய்விட்டார்கள். குறிப்பாக இந்த மாணவனை பொறுத்த வரைக்கும் வேறொரு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு படிக்க வருகின்றார். ஆகவே அவருக்கு இடங்கள் வந்து எங்கெங்கே இருக்கின்றது என்பது தெரியாது. இறுதியாக அவர் கூகுள் மேப் எனப்படுகின்ற அந்த விடயத்தினை பயன்படுத்தி அவர் வந்து தன்னுடைய விடுதிக்கு செல்கின்றார். அதாவது பல்கலைக்கழகத்துக்கு சென்று அதன் பின்னராக விடுதிக்கு செல்கின்றார். அங்கிருந்து தன்னுடைய வைத்தியசாலையில் தன்னுடைய சிகிச்சையை பெற்றுக்கொள்வதற்காக ஆம்புலன்ஸினூடாக, நோயாளர் காவு வண்டியினூடாக அவர் வைத்தியசாலைக்கு செல்கின்றார். அதன் பின்னராகத்தான் இது வந்து ஒரு பெரிய ஒரு விடயமாக பேசப்படுகின்றது. குறிப்பாக அவருடைய தந்தையினால இந்த சட்ட நடவடிக்கைகள் எல்லாமே மேற்கொள்ளப்படுகின்றது. இது வந்து கடந்த 2 நாட்களாகவே பல விமர்சனங்களை பெற்ற அல்லது பலராலும் வந்து பேசப்பட்ட ஒரு விடயம் என்று கூட சொல்ல முடியும். ஏனென்றால் இன்றைக்கு எத்தனையோ மாணவர்கள் பல கனவுகளை சுமந்த வண்ணமாக அந்த பல்கலைக்கழகங்களை நோக்கி தங்களுடைய பட்டப்படிப்புக்காக செல்கின்றார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அந்த பட்டப்படிப்பு நிறைவேறியதன் பின்னராக இன்றைக்கு எத்தனை படித்த பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அதெல்லாமே நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பட்டப்படிப்பினை படிக்கக்கூடிய காலப்பகுதிகளிலையும் கூட மாணவர்கள் இவ்வாறான செயற்பாட்டிலே, அதுவும் குறிப்பாக தமிழர் பகுதிகளிலே ஈடுபடுகின்றார்கள் என்பது சற்று கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நிலைமையில இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்திருந்த நேரத்துல இந்த தாக்குதலை மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி 4 மாணவர்கள் இனம் காணப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் இரண்டாம் வருட மாணவர்களாக இருக்கின்றார்கள். விஞ்ஞான பீடத்தில் இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நால்வருக்கும் உடனடியாக செயற்படுகின்ற வகையில வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக நிறுவனமயப்படுத்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி விஞ்ஞான பீடாதிபதியான பேராசிரியர் ரவிராஜன் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் இன்னும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த புதுமுக மாணவர்களுக்கு வந்து நடந்தேறிய இந்த துயரமான சம்பவம், சிரேஷ்ட மாணவர்களால் நடந்தேறிய இந்த சம்பவம் குறித்து தாங்கள் வந்து மிகுந்த வருத்தம் அடைகிறதாகவும், அதே சமயம் இந்த பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி மற்றும் மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் வந்து உடனடியாகவே அவர்கள் வைத்தியசாலைக்கு சென்று அந்த மாணவனை சந்தித்துரையாடியதாகவும், அதன் பின்னராக வைத்திய நிபுணர்களிடமும் வந்து கலந்துரையாடியதாகவும் அவர் அந்த இடத்திலே தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடமிருந்தும் மாணவனிடமிருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறதாகவும், அந்த அடிப்படையில தான் அந்த சந்தேகிக்கப்படுகின்ற நால்வர் என்று சொல்லி அவர்களுக்கு வந்து வகுப்பு தடையும் வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் துணைவேந்தரனுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த 3 பேர் கொண்ட குழு ஒன்றினை அமைத்து இது தொடர்பான விசாரணைகளையும் அவர்கள் முன்னெடுக்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பகடிவதை மற்றும் மாணவர் ஒழுக்காற்று நடைமுறைகள் தொடர்பான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை பல்கலைக்கழக உபவிதிகளுக்கு அமைய கிடைக்கப்பெறும் விசாரணை குழுவின் பரிந்துரைகள் பல்கலைக்கழக மாணவர் ஒழுக்காற்று சபையின் ஊடாக பேரவைக்கு சமர்ப்பிக்கப்படும். அந்த பேரவை தீர்மானத்துக்கு அமைய குற்றமிழைத்த மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் அந்த இடத்துல தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சம்பவம் வந்து பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடக்கவில்லை. பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்திருந்தால் முற்றுமுழுதாக அந்த பல்கலைக்கழகம் பொறுப்பு கூற வேண்டிய இடத்துல இருந்திருக்கும். ஆனால் இது வந்து பல்கலைக்கழகத்துக்கு வெளியே நடந்திருக்கிறதுனால அவர்கள் வந்து நிச்சயமாக இதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை என்று பார்க்கின்ற பொழுது போலீசாருமே இந்த சட்ட நடவடிக்கை எடுத்துக்கொள்வார்கள். அதாவது பல்கலைக்கழகத்தினால் ஒரு தண்டனை வழங்கப்படுகின்றது என்றால் அதே சமயம் சட்ட ரீதியாக அது வந்து வழக்குகள் கொண்டு செல்லப்பட்டு அதன் ரீதியாக ஏதாவது ஒரு தண்டனைகள் வழங்கப்பட்டால் அதற்கும் வந்து பல்கலைக்கழகம் தங்களினுடைய முழுமையான ஆதரவை வழங்குவோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு விடயத்தினை அவர் போலீசார் என்றதையும் தாண்டி மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் வந்து எடுத்து சென்றிருக்கின்றார் அந்த தாக்கப்பட்ட மாணவனுடைய தந்தையார். ஆகவே இந்த போலீசார் மற்றும் மனித உரிமை ஆணைக்குழுவினரால் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் அதற்கு வந்து பல்கலைக்கழகமானது முழு ஆதரவையும் வழங்கும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த விடயம் பற்றி நான் சொல்லக்கூடியதென்றால், மாணவர்கள் வந்து தங்களுடைய 13 வருட கல்வியை தங்களுடைய பாடசாலை காலங்களில் முடித்து அதன் பின்னராக இந்த பல்கலைக்கழக வாழ்க்கை என்பது நிச்சயமாக எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை இலகுவாக கிடைத்து விடாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இது வந்து உங்களுக்கு 5 வருடங்களோ 4 வருடங்கள் உங்களுடைய பட்டப்படிப்பு என்பது முற்றுமுழுதாக அரசாங்கத்தினுடைய செலவிலே நீங்கள் இலவசமாக கற்றுக்கொள்கின்றீர்கள். இந்த ஒரு விடயம் வந்து எல்லா நாட்டிலையும் நடக்குதா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. எவ்வளவோ செலவழித்து தங்களுடைய பட்டப்படிப்புகள் எல்லாத்தையுமே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக உயர் புள்ளிகளை பெற்றாலும் கூட பணம் செலுத்தி படிக்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லி நிறைய இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இவ்வாறு இலவசமாக ஒரு இடத்திலே நீங்கள் கல்வியை பெற்றுக்கொள்கின்ற சமயத்துல அதனை உண்மைக்குமே 5 வருடங்களும் மிக கடினமாக கஷ்டப்பட்டு அந்த பட்டங்களை நீங்கள் கையிலே வாங்கி கொண்டு உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி பயணமாகின்ற அந்த ஒரு விடயத்தை தவிர்த்து அந்த 5 வருட காலங்களை இப்படியான சிறிய சிறிய சந்தோஷங்களுக்குள்ளே துளைக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையையே இழக்கக்கூடிய ஒரு நிலை என்பது வந்துவிடும். காரணம், இந்த ரேக்கிங் அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா, அதாவது சிரேஷ்ட மாணவர்கள் புதுமுக மாணவர்களை வந்து சிறு சிறு குறும்புத்தனமான விடயங்களை வந்து செய்வார்கள். இது பழைய காலங்களில் இருந்தது. குறிப்பாக சிறிய சிறிய குறும்புத்தனங்கள் வந்து செய்வார்கள். ஆனால் அது ஒரு கட்டத்திலே இவ்வாறு பாரதூரமான ஒரு விடயமாக மாறுகின்ற பொழுது அது இருதரப்பு மாணவர்களையும் வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அந்த விதத்திலே உண்மைக்குமே படித்தவர்கள் நீங்கள் ஒரு வயதுக்கு வந்து அந்த இடத்துக்கு செல்கின்றீர்கள். நீங்கள் இந்த ஒரு விடயத்திலே குறிப்பாக அனைத்தையும் உணர்ந்து விவரமாக தெரிந்து கொண்டு நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதை வந்து இந்த இடத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இது தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.